இருக்கலாம். ஃபர்ஸ்ட் பெண்கள்லாம் கிளம்பி போயிருவாங்க, குழந்தை குட்டி இருக்கவங்க ஊருக்கு போயிருவாங்க. ஒரு 10 நாள் இழுத்தோம்னா ஆண்கள்லாம் போயிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பேர் மட்டும் இருப்பாங்க. இது எப்பவுமே அரசுல வந்து நடக்கக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கல் கேம். ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா டாய்லெட் வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லாததே வந்து நாம வந்து ஒரு சமூக நீதி பேசக்கூடிய தமிழ்நாட்டில் நின்றுட்டு இருக்கோம். ஒரு போராட்டம் பண்றவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுத்து போராடுன்னு சொல்றதுதான் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி. நீங்க போராட்டம் பண்ணா கூட சாப்பிட்டு போராடுன்னு நம்ம சொல்லுவோம். அடிப்படை வசதியாக இருக்கக்கூடிய ஒரு கழிப்பறை வசதி கூட இல்லைன்னா பெண்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு. எல்லா குழந்தைங்களை வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நாங்கள் சொல்வது நாளை நாளை மறுநாள் அதுக்குள்ள அண்ணா, ஆரம்பிக்கலாமா? அண்ணா, நம்முடைய பத்திரிகை அண்ணா பத்திரிகை நண்பர்களுக்கு மாலை வணக்கத்தை தெரிவித்து, சகோதரர்களை, காலையில தான் ஒரு பெரிய பிரஸ் மீட் உங்கள்கிட்ட பேசணும். இந்த விஷயத்தை மட்டும் உங்களிடம் பேசிவிட்டு நான் கிளம்பி செல்கின்றோம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம் நலசங்கம் 2013 tet எக்ஸாம்ல ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றவங்க எல்லாம் நம்ம டிபிஐ வளாகத்துல 4வது நாளாக தொடர் உண்ணாவிரதத்தில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இவர்கள் சென்னை வந்திருப்பது புதிதல்ல. இதற்கு முன்பு கூட சென்னை வந்திருந்தாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. நம்முடைய கட்சியின் சார்பாக தலைவர்கள் சென்று பார்த்து விட்டு சென்று பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அவர்களுடைய எந்த கோரிக்கையும் கூட நம்முடைய மாநில அரசு எடுக்காத காரணத்தினால் தொடர் உண்ணாவிரதமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இங்கே ஒரு 1000 பேர்த்துக்கு மேல இங்க இருக்காங்க. பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. எந்த விதமான அடிப்படை வசதிகள் இல்லாமல், ப்ராப்பர் கழிப்பறை வசதி இல்லாம, தண்ணி வசதி இல்லாம ஆசிரியர்கள் அவர்கள் தொடர் போராட்டத்தில் இருக்காங்க. 2013 நடத்தப்பட்ட tet எக்ஸாம்ல பாஸ் பண்ணவங்க அவங்க. அது கூட வெயிட்டேஜ் சிஸ்டத்துல 60-40 ரேஷியோல 60% வந்து tet எக்ஸாமும் 40 வெயிட்டேஜ் ரேஷியோல ஒரு குழப்பம் ஏற்பட்டு 24,000 பேர்த்துக்கு பணி நியமன ஆணை கிடைத்தது. அதன் பின்பு இந்த வெயிட்டேஜ் சிஸ்டத்தை கேன்சல் பண்ணாங்க. அதுல அந்த 16,000 பேர் பணி நியமன ஆணை இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அப்போ நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக இந்த வெயிட்டேஜ் சிஸ்டத்தை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாங்க. ஆசிரியர் கல்வி முடித்த ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் வாழ்க்கையை இருள் சூழ வைக்க வேண்டிய அரசாணைன்னு கூட சொன்னாங்க.
அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக அவர்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோ பாயிண்ட் நம்பர் 177ல 2013 TET exam pass பண்ண எல்லோருக்குமே நாங்கள் அரசு வேலையை கொடுக்கின்றோம், புதிதாக தேர்வு நடத்தப்பட அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிய பிறகு ஆட்சிக்கு வந்து 2 வருடங்கள் ஆன பிறகு இன்னும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. சில சகோதரிகள் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல 5000 ரூபாய் சம்பளத்துல இருக்காங்க. ஆனா அவர்கள் கூட இதே எக்ஸாமை பாஸ் பண்ணவங்க இன்னைக்கு ஹெச்எம் இருக்காங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இன்னைக்கு வந்து 11ஆம் 12ஆம் தேதி இன்னும் 48 மணி நேரத்துல மாநில அரசு இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றி இவர்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்க வேண்டும் என்று மாநில அரசிடம் வேண்டுகின்றோம். அப்படி கொடுக்க தவறினால் எங்களுக்கு வேறு வாய்ப்பில்லை. 15ஆம் தேதியிலிருந்து அவர்களுடைய போராட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் கூட பங்கேற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். காரணம், இதே போல ஒரு பெண்கள், மகளிர், குழந்தைங்க மாநிலத்தினுடைய தலைநகர்ல தொடர் உண்ணாவிரதம் இருப்போம். ஆனா எந்த அதிகாரிகளும் பார்க்க மாட்டாங்க, அமைச்சர் பார்க்க மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க, செவி சாய்க்க மாட்டாங்கன்னா பார்க்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதனால் 15ஆம் தேதிக்குள்ள அரசு இதற்கு முடிவெடுக்கவில்லை என்றால் இவர்களோடு பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து அமரும். மிகப்பெரிய அளவிலே போராட்டத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நானும் கூட வருவேன். காரணம், நீங்கள் தேர்தல் அறிக்கையில 177வது பாயிண்டா சொல்லி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு வந்து இங்கே அமர வைத்திருக்கின்றீர்கள். ஈரோடு பை எலெக்ஷன் பொழுது இவங்க போராட்டத்திற்கு போகும் பொழுது மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சரே பேசி போராட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதற்காக அன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணாங்க. ஆனால் மாநில அரசிடம் மறுபடியும் ஒரு முறை கோரிக்கை வைக்கின்றோம், நீங்கள் சொல்லியது ஆனால் நீங்கள் செய்ய தவறியது. அதனால் தயவு செய்து 2013 TET எக்ஸாம்ல பாஸ் பண்ண இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ்ல அரசு வேலையை நீங்கள் ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். அதுதான் நியாயம், அதுதான் சமூக நீதி. இவர்கள் அனைவருமே முதல் தலைமுறை பட்டதாரிகள், கிராமத்தில் இருக்காங்க, அப்பா அம்மா யாருமே படிக்கல. இவங்க தான் முதல் முறையாக TET எக்ஸாமை பாஸ் பண்ணவங்க. இவங்களை தயவு செஞ்சு நீங்க அந்த அநியாயம் பண்ணாதீங்க என்பதை மறுபடியும் வலியுறுத்தி 15ஆம் தேதி சந்திப்பதாக உறுதி கொடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக 15ஆம் தேதி நாங்கள் வருகின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
15ஆம் தேதி போராட்டம் என்பது தீர்வு கிடைக்கும் போராட்டமா இல்ல அடையாள போராட்டம்?
ஆனா 15ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி இவர்களோடு அமர்வது ஒரு பிரம்மாண்டமான முறையிலே அடையாள போராட்டமாக உட்காரும். அதற்கும் அரசு செவி சாய்க்கல் அப்படின்னா அது வேறு வழியில ஹேண்டில் பண்ணுவோம்னா அதை நிச்சயமா நாங்க செய்யறோம். காரணம், தலைநகர்ல வந்து பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, கன்னியாகுமரியில இருந்து குழந்தைகளோட உட்கார்ந்துருக்காங்க, கழிப்பறை வசதி இல்லை, 2 டாய்லெட் இருக்கு இந்த டிபிஐ வளாகத்துல, 1000 பேர் இருக்காங்க, எப்படி பயன்படுத்துவாங்க, எங்க குளிப்பாங்க, பொது வழியில பெண்கள் இருக்காங்க. இது அரசு கேட்க வேண்டியது கடமை. ஒருவேளை திமுக அரசு சொல்லல, நாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கல, எங்கனால செய்ய முடியாது அப்படின்னு அது வேறு பிரச்சனை. இவர்கள் செய்ய முடியும் என்று சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்கள் கேட்கின்றார்கள். அதற்காக நாங்கள் ஆதரவாக நிற்கப் போகின்றோம். நன்றி அண்ணா. Thank you.